வனங்கள் செழிப்படைய முழுமுதற் காரணமாக விளங்கும் யானைகள் பண்டைய காலம் தொட்டே தாய்லாந்தின் கலாச்சாரம், பாரம்பரியம், ஆன்மீகம் போன்றவற்றில் பின்னி பிணைந்து நிற்பவை. இதன் காரணமாகவே யானையின் அடையாளமான விநாயக கடவுளை தாய்லாந்து போற்றி புகழ்பாடி வருகிறது. இந்தியாவில் முழுவதும் விநாயகர் சதுர்த்தியன்று கணேச வழிபாட்டுடன் விழாக்களும் களைகட்டுவது வழக்கம். சின்னஞ்சிறிய சிலைகள் முதல் பல அடி உயர சிலைகள் வரை வீடுகள், வீதிகள் தோறும் வைத்து பிள்ளையாருக்கு பிடித்தவற்றை படைத்து இந்தியர்கள் வழிபட்டு வருகின்றனர். இப்படியிருக்க உலகிலேயே மிக உயரமான விநாயகர் சிலை இந்தியாவில் அல்லாமல் தாய்லாந்தில் இருப்பது ஆச்சரியமான உண்மை. தாய்லாந்தின் செழிப்பை உணர்த்தும் விதமாக சத்சோங்சாவ் மாகாணம் லோங்குவான் மாவட்டத்தில் உள்ள கணேஷ் சர்வதேச பூங்காவில் கம்பீரமாக நிறுவப்பட்டுள்ளது விநாயகர் சிலை. 39 மீட்டர் உயரம், கிட்டத்தட்ட 12 மாடி அளவுக்கு உயரமான இந்த சிலை 40,000 சதுர மீட்டர் பூங்காவில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறது. 2009, 2012 ஆண்டில் தாய்லாந்தின் சிற்பக்கலைஞர் ஃபிடக் சலூம் லாவ் என்பவர் ஆனைமுகனை வடிவமைத்திருக்கிறார். 100 டன் எடையில் 854 வெண்கல அடுக்குகளை கொண்டுள்ள கணபதி சிலை 4 கைகளுடன் காட்சி தருகிறது. பிரபிகனேட், பிரபிகனேஷியன் என தாய்மொழியில் அழைக்கப்படும் நம் விநாயகனை முன்னேற்றத்தின் குறியீடாக பார்க்கிறது தாய்லாந்து. அதனால்தான் அவரது கைகளில் ஆயுதங்களை தவிர்த்து செழிப்பின் அடையாளமாக பலாப்பழத்தையும், இனிப்பு மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளமாக கரும்பையும், வாழ்வாதாரம் மற்றும் ஊட்டச்சத்தின் அடையாளமாக வாழைப்பழத்தையும், தெய்வீகம் மற்றும் ஞானத்தை உணர்த்தும் விதமாக மாம்பழத்தையும் தாய்லாந்து விநாயகர் கையில் தாங்கி நிற்கும்படி வடிவமைத்திருக்கிறது. இது தவிர ஞானத்தை பிரதிபலிக்கும் தாமரை கிரீடம், தேசத்தையும் உலகையும் பாதுகாக்க வல்லவர் என்பதை குறிக்கும் வகையில் ஓம் சின்னமும் கிரீடத்தில் உள்ளது. ஆசிய கண்டத்திலேயே ஒரே கல்லில் செய்யப்பட்ட மிகப்பெரிய விநாயகர் சிலை கோவை புளியங்குளத்தில் இருக்கும் நிலையில் உலகிலேயே மிக உயரமான சிலை தாய்லாந்தில் இருப்பது பிள்ளையாரை அம்மக்கள் எந்த அளவில் நேசிக்கிறார்கள், வழிபடுகிறார்கள் என்பதையே காட்டுவதாய் உள்ளது.